என் செல்ல குழந்தையே, உனக்கு செய்வினைகள் செய்திருப்பது போன்ற ஒரு உணர்வு தோன்றிவிட்டது. உன் மனது கிடந்து படும் பாட்டினை பார்த்துவிட்டுத்தான் உன் வராகி அம்மா இன்று உனக்கு அது சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, செய்வினைகள் என்பதை எத்தனை எளிதாக செய்துவிட முடியும் என்று நீ நினைத்து விட்டாய். உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் இதை உன் வாழ்க்கையில் செய்திருப்பதாக நினைத்து நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சந்தேகத்திலும் தவறில்லை. ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எதை தொட்டாலும் அந்த காரியம் விளங்குவதில்லை. முடிய போகிறது, நாம் வெற்றி பெறப் போகின்றோம் என்று நினைத்தால் அது தோல்வியில் வந்து நிற்கின்றது. கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை கண்டது போல எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க நடக்க உனக்கு அதிக பயம் வந்து விட்டது. நம்மை பார்த்து அன்று அவர்கள் அப்படி சொன்னார்களே, நீ நன்றாக இருக்க மாட்டாய், உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்கப் போகிறது என்று பார், நான் உன்னை வாழ விட்டு விடுவேனா என்றெல்லாம் அன்று நமக்கு சாபம் கொடுத்தார்களே, அவர்களின் சாபம் நிறைவேறி விட்டதா? நம் வாழ்க்கை இவ்வளவுதானா? இனிமேல் நம்மால் எதுவும் செய்ய முடியாதா? நமக்கு இவர்கள் செய்த செய்வினைகளை என்ன செய்வது என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? செய்வினைகளை உனக்கு செய்ய வந்தது உண்மை. அந்த செய்வினை உன்னுடைய இல்லத்தின் வாசல் வரைக்கும் வந்ததும் உண்மை. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது என்பது நீ அறியாத விஷயம். அந்த உண்மையை நீ தெரிந்து கொண்டால் இப்பொழுது உனக்கிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்னவென்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நான் இந்த உண்மையை தெரிந்து கொண்டது செய்வினையை செய்தவர்களிடத்தில் இருந்து அல்ல, அந்த செய்வினையிடம் இருந்துதான் நான் தெரிந்து கொண்டேன். உன் இல்லத்தின் வாசலில் நின்ற செய்வினையிடம் பேசித்தான் உன் அம்மா நான் அவர் எதற்காக அங்கே வந்தது, எதனால் யார் இதை செய்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டேன்.
என் குழந்தையே, நான் தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டுத்தான் உன் முன்னால் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் நேர்மையான வழியில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதற்கு பெரிதாக விரும்புவதில்லை. மாறாக அவர்கள் என்ன செய்ய நினைக்கின்றார்கள் தெரியுமா? மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது, அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், அதைவிட நாம் பெரிய நிலையை அடைய வேண்டும் என்று சிந்திப்பதோடு மட்டுமல்லாமல் நீ என்ன செய்கின்றாயோ அதையே செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உனக்கு போட்டியாக வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். போட்டியாக வருவதோடு மட்டுமல்லாமல் நாம் செய்கின்ற இந்த தொழிலை அவர்களும் செய்கின்றார்கள். அவர்கள் முன்னேறக்கூடாது என்று உனக்கு செய்வினைகளை செய்து உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே அழிக்க முயற்சி செய்கின்றார்கள். இப்படித்தான் பலரது எண்ணங்கள். அவர்களிடத்தில் ஆயிரம் தொழில் இருக்கலாம். ஆனால் நீ செய்கின்ற ஒரு தொழிலை, அதாவது உன்னை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக நீ செய்கின்ற அந்த ஒரு தொழிலை எடுத்து செய்து அங்கே உனக்கு அவர்கள் செய்வினைகளை செய்ய துணிந்து நிற்கின்றார்கள். என் தங்கமே, நான் கண்ட செய்வினை உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் ஒருவரின் உயிரையாவது எடுத்துவிட்டு வர வேண்டும் என்று அனுப்பிய செய்வினை. என் தங்கமே, அம்மா உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உனக்காக காவல் நின்று கொண்டிருந்த பொழுது அங்கு வேகமாக ஒரு தீய சக்தி வந்து கொண்டிருப்பதை நான் புரிந்து கொண்டேன். எதற்காக இந்த தீய சக்தி இத்தனை வேகமாக வந்திருக்கின்றது? யாரை பழி வாங்குவதற்கும் யார் வாழ்க்கையை அழிப்பதற்கும் என்று தெரியவில்லையே என்று உன் அம்மா நான் அங்கு சென்று பார்க்க தொடங்கினேன். அப்பொழுதுதான் எனக்கு புரிய தொடங்கியது, இவை என் குழந்தைக்கு வேண்டாதவர்களால் அனுப்பப்பட்ட மிக பெரிய செய்வினை என்று. எப்பொழுது இது உன் கண்ணில் படுகின்றதோ அன்று உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிரானது அழிந்துவிடும். அந்த அளவிற்கு அதனை தயார்படுத்தி அனுப்பி இருக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த செய்வினை வாசல் வரைக்கும் வந்தது. அதற்கு மேல் நான் உள்ளே அதனை அனுமதிக்கவில்லை. அது சொன்ன விஷயம் என்ன தெரியுமா?
என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் என்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். இனிமேலாவது நான் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியதுதான். என் தங்கமே, இப்படி சில செய்வினைகள் உள்ளே வரும் பொழுது ஏகப்பட்ட தாக்கத்தை உள்ளே செய்துவிட்டு சென்றுவிடும். ஆனால் உன் அம்மா நானோ நேற்று அந்த செய்வினையை தடுத்து நிறுத்திவிட்டேன். தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் எதற்காக வந்தாய், ஏன் வந்தாய் என்று கேட்கும் பொழுதுதான் அது சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த தாயானவள் என்னுடைய மனதை பதைபதைக்கச் செய்தது. என்னவென்று சொன்னால், என் தங்கமே, அவை உன்னுடைய இல்லத்திற்கு வரும் பொழுதே மிக அதிகமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு வந்திருக்கின்றது. தெய்வத்தின் துணை இருந்தாலும் அதை தாண்டி சென்று விட வேண்டும் என்று நினைத்திருக்கின்றது. அதற்கு ஏற்றது போலத்தான் நீயும் நடந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த செய்வினை முதலில் என்னை பார்த்ததும் என்ன சொன்னது தெரியுமா? அம்மா வராகி தாயே, நீ இங்கே காவலுக்கு நிற்பாய் என்று தெரியாமல் நான் வந்து விட்டேன். இனி ஒரு நாளும் நான் இந்த பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அது சென்று விட்டது. என் குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது போன்று தான் சில விஷயங்கள் நடக்கின்றது. சிலரது வாழ்க்கையில் செய்வினைகள் தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. யாரெல்லாம் தெய்வத்தை துணையாக கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் நினைத்ததை அடைவதோடு மட்டுமல்லாமல் எல்லாவற்றையும் சாதிக்க துணிந்து விட்டார்கள். என் தங்கமே, இந்த செய்வினை உன்னுடைய இல்லத்தை விட்டு ஓட்டம் எடுத்தது. அதற்கு காரணம் இந்த வராகி உன் வாசலில் காவல் நின்றது. அது மட்டுமல்லாமல் அது என்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்டுச் சென்றது. இனி ஒரு நாளும் உன்னுடைய குழந்தைகளின் இல்லத்திற்குள் நான் நுழைய மாட்டேன் என்று. உன் அம்மா நான் அதற்கு என்ன பதிலை சொன்னேன் தெரியுமா? என் தங்கமே, எங்கு வேண்டுமானாலும் சரி, செல்வதற்கு முன்பாக உண்மையாகவே அவர்கள் தவறுகளை செய்தார்களா என்பதனை புரிந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று. யார் வேண்டுமானாலும் ஏவி விடலாம், எங்கு வேண்டுமானாலும் சென்று யார் வாழ்க்கையை வேண்டுமானாலும் அழிக்கலாம் என்றால் உன்னை யாரும் இங்கு மதிக்க மாட்டார்கள். செய்வினை என்று உன்னை ஓட ஓடத்தான் விரட்டி அடிப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மன சந்தோஷத்தை எடுக்க வேண்டும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு உயிரோடு விளையாட வேண்டும் என்று நினைத்த பிறகு இவர்களுக்கு இனி மரியாதை என்ற ஒன்று ஒரு நாளும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்கமே, இந்த செய்வினை உன் இல்லத்திற்குள் நுழையவில்லை. நான் தடுத்து அனுப்பிவிட்டேன். ஒருவேளை நுழைந்திருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய சோதனைகள் வந்திருக்கும். அதனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய செயல்களை நீ சரியாக செய்து வா. என்றுமே உனக்கு நீ நினைத்தது போல வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். என் செல்ல குழந்தை, மனதை தவற விட்டு விடாதே. மனதிற்குள் எந்த சந்தேகமும் வேண்டாம். செய்வினைகளை விரட்டி அடிக்கத்தான் உன் வராகி நான் அங்கே இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.